திருகோணமலையின் கடற்பரப்பில் பாகிஸ்தான் மற்றும் இலங்கை கடற்படைகளுக்கு இடையே பயிற்சி ஒன்றை நடத்தும் திட்டம் இரத்துச் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சில வாரங்களுக்கு முன்னர் புதுடில்லி கொழும்பில் இந்த விடயம் தொடர்பில் வெளியிட்ட அதிருப்தியை அடுத்தே குறித்த பயிற்சி இரத்துச் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு நாடுகளின் கடற்படைகளும் அவற்றின் வழக்கமான தொடர்புகளுக்கு ஏற்ப திருகோணமலையில் இந்த பயிற்சியை மேற்கொள்ள திட்டமிட்டிருந்தன. எனினும் இந்த பயிற்சி குறித்த தனது அச்சங்களை இந்தியா இலங்கை தரப்புக்கு தெரிவித்த பின்னர் இந்த திட்டம் இரத்துச் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பயிற்சி இரத்துச் செய்யப்பட்டமை குறித்து இலங்கை அல்லது பாகிஸ்தானிடமிருந்து எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் வெளியாகவில்லை. பாகிஸ்தான் கடற்படை சீனாவின் பிஎல்ஏ கடற்படையுடன் நெருக்கமான ஒத்துழைப்புடன் செயற்படும் நிலையில் பாகிஸ்தான் போர்க்கப்பல்கள் திருகோணமலைக்கு வருகை தருவது குறித்து புதுடில்லி கவலை கொள்ள காரணங்கள் உள்ளன என்று பாதுகாப்பு நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.